ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்க ஒத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை நம்பி இருக்குது மண்ணு தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அதுக்கு தாயாரு தந்தையாரு கூறம்மா.
அக்கா.
அடடடடடடடடடடா. ஏய், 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 ஏய். ஏய், யார்றா அவன்?
ஓ ஐயா,
எங்க எங்கடா உன்னாத்தா?
அவன் உள்ள உக்காந்துங்கிறான்.
எங்க எங்க வா சொல்றா. ஆ? டேய், யார்றா அவன்? யாரா அவன்?
அவளை வெளுக்காரு எச்சு
வா. என்ன என்ன
வாடா சாவுடா, வாடா வாடா, ஆடுறா ஆடுறா, போடா போடா, ஆடுறா.
கதை என்ன? ஆ? டேய், ஒரு விறுவிறுப்பு ஒரு சுறுசுறுப்பு சிக்கிலேயே கண்ணோட்டமாக இருந்தா.
ஐயா, விறுவிறுப்பு என்றால் ஒரு கோட்டு போர்கள் விறுவிறுப்பு.
டேய், அடடடடடடடடடா.
உங்க அண்ணன் கும்பு சொல்லி வாங்கணும் பண்ண அறா உன் தோழி அறா, உங்க அம்மா தலை அறா.
அதோ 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 பார்த்தாயா?
என்ன மொத்த படுகொலை மாக்குது
வட்டட வட்டட்ட.
அட்டட பட்டட ரெட்டோட வெட்டிடி தட்டிடி முட்டிடி கிட்டிடி.
போடா.
ஐயா.
டேய், அந்த பெண்களை விடவே கூடாது.
ஓ புதி வா.
புறப்படுவா.
ஆண்டவன நானோ இங்கே அண்ணன் தம்பி கிளிய புள்ளே, அவனுக்கு என்ன போலே அம்மா அப்பா யாரும் இல்லை.
ஆண்டவன நானோ இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ளே, அவனுக்கு என்ன போலே அம்மா அம்மா யாரும் இல்லை. போனது ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா.
ஒரு தனக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடு நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா, அந்த ஓட்ட கூரை வீட்டுக்காரன் சொந்தமில்லை சும்மா.
ஓட்ட கூற வீட்டுக்கார சொந்தமெல்லாம் சும்மா. அத்துக்கு பக்கம் அத்துக்கு பக்கம் அத்து பறக்கிற ஒத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை.
வாடா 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 வாடா.
நீ ஓடியாருங்க, கனி ஊட்டி பாருங்க. நீ போற பண்ணி குட்டி மாதிரி நான் வர கண்ணு.
எடுத்து விட்டாதான் போய் புடிக்கணும்னு கிடையாது. பூனைய அதுவா தானா போய் புடிக்கிட்டா.
ஐயா
யாரா போய் யாரா?
ஐயா,
ஓ என்னங்க?
டேய், பின் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா,
ஆனால் அவர்கள் முன் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா.
குறுக்கு வயல சுருக்குமா மடக்குவோம்.
புறப்பாடு.
வாலிபத்தை கடனை தீர்க்க தாலி ஒன்னை அப்பே தந்தா, தாலி பட்ட கடனை தீர்க்க தாயார் என்னே பெற்று புட்டா.
வாலிபதி கடனை தீர்க்க தாலி பண்ணி அப்ப தந்தார். தாலி கட்டி கடனை தீர்க்க தாயார் பெற்று பட்டார்.
வாலிபத்தை கடனை தீர்க்க தாலி ஒன்னை அப்பே தந்தா, தாலி பெற்ற கடனை தீர்க்க தாயார் என்னே பெற்று புட்டா. நம்ம சுமக்க பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது,
நம்ம துமக்க பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு.
நம்ம சுமக்க பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு. அது நாளை வாங்க வரவுக்கு அதை என்று நம்மை சுமக்குது.
நாளை வாங்க வரவு கென்று நம்ம அது துமக்குது.
அக்கா
அத்துக்கு பக்கம் அத்துக்கு பக்கம் அத்து பறக்கிற ஒத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை நம்பி இருக்க வல்ல தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. அதுக்கு தாயாரு தந்தையாரு கூறம்மா.
அக்கா, நம்ம எப்படியோ மகேந்திரபுரி நாடு வந்துட்டோங்க.
தங்கா
இங்க போய் மாமாவை எங்க அக்கா நம்ம தேடுவது?
ஆமாண்டி தங்கா, ஜமீன் கோட்டை இன்னும் கொஞ்சம் தூரம் தாண்டி இருக்குது. வாடி போய் தாய் மாமனுங்களை பார்க்கலாம்.
ஐயோ ஐயா, யாருங்க நீங்க?
ஓ
எதுக்காக எங்களை வழி மறக்க வேண்டும் ஐயா?
எங்க ஏரியாவுக்கு வந்து எங்க ஏரியா?
சரி
இந்த வீர மகேந்திராபுரத்தின் கவே வீர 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 மதுமன்.
வீரபத்மன். ஆமா
நீங்க யாரு?
ஐயா, நாங்களும் மணிப்புரி நாடு. நாங்களே தாய் இருந்து தந்தை இருந்து சோகத்தால ஜமீன் கோட்டைக்கு உறவை தேடி வந்தோம் ஐயா.
ஆடாடியா, இவளுங்களை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது.
பாக்குறதுக்கு ஆள் கிடையாது.
அனாம் தாங்குது கல் நடுற வேண்டியதுதான்.
ஆமா, கல்லு நட்டுட்டு பிளாட் போட்டு வித்துடலாம்.
ஐயா
என்னங்க நூலா?
இருக்கா? ஏய், உன் பேர் என்ன?
ஐயா, என்னோட பேர் மான்மைங்க.
அவ பேரு?
ஐயா, என்னோட பேர் தேன் மொழிங்க.
கொஞ்சம் ஊத்து, நாங்க நக்கிறோம்.
என்னத்துடா?
யாரா நக்கல?
அந்த தேன் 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 வச்சுக்கிறாங்களா?
ஏய் நக்கல, உன் புத்தி உன்னை விட்டு போதா?
தேன் ஐயா.
ஒரு பெருந்தகையான ஆள் கூட வந்துக்கிறமே,
ஐயோ, எனக்கு தான் தெரியும் உங்க பெருந்தன்மை பத்தி.
நக்கல் புத்தி உன்னை விட்டு போதா?
சரிங்க ஐயா.
டேய், இனிமே உங்க ரெண்டு பேருக்கு இந்த இடத்துல வேலை கிடையாது, போங்கடா.
ஓ, ஏன் வேலை இல்ல?
லீவு, ஒரு வாரத்துக்கு லீவு.
எத்தனை நாளைக்கு?
போடா போ.
விடு.
ஏய் பெண்களா, வாடா,
ஐயா என்னங்க?
நீங்கள் இருவரும் யாருமே இல்லாதுங்கிறீங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு ஆதரவு கொடுக்கலான்னு பாக்குறேன்.
என்ன ஆதரவு?
தேனே, மலரை தேடி வண்டி எதற்காக வருகிறது?
என்னங்க? அதில் தேடி ருசிப்பதற்கு,
சபாஷ்! இனிப்பை தேடி எறும்பு எதற்காக வருகிறது?
அதில் இனிப்பை சுவைப்பதற்கு.
உன்னை தேடி நான் எதற்காக வந்திருக்கிறேன்?
எதற்குங்க?
ஆக்கிங் வாக்கிங் பண்ணலாம்
அப்படின்னா
அப்படின்னா
தெரியாதா?
தெரியாதுங்க ஐயா.
தெரியாதுங்க.
சிலைங்களே ஞம் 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 ஓலை வேட்டலாண்டிய
அப்படின்னா என்னங்க? தெரியாதுங்க. அதுக்கு இங்க என்ன வந்தா அதுக்கு இப்ப தென்னை மரம் போய் ஏறுற மேல
என்னமாயா தென்னை மரத்துல ஏற்றுவாங்களா?
ஏறு மேல போய்.
போங்கடி அம்மா, ரொம்ப கல்லு
ஏண்டா
தங்கா, எப்படி அவன் ஏறுவான்?
மனுஷக்காரங்கடிய.
தொப்பை இடிக்கும் போது
நான் இங்க ஏறலான்னு பாக்குறேன்.
இங்க என்னடா ஓலைக்குது ஏறத்துக்கு?
இங்க எந்த மரம் தான் நட்டு வச்சுக்குது பாவியா?
ரெண்டு மரம் நெடு நெடுன்னு திட்டமாகுது, ஏறதுக்கு சௌகரியமா இருக்கும். ஏய், சுற்றி வளைத்து பேச விரும்பவில்லை.
ரைட்ல எங்க வர?
I love you.
அப்படின்னா என்னங்க?
நான் உன்னை காதலிக்கிறேன்.
எனக்கு தெரியாதுங்க.
கட்டி அணைத்து ஒரே ஒரு உத்தம்.
தர முடியாது, தர முடியாது, தர முடியாதுங்க சொல்லிக்கிறாங்க.
Only one kiss. Come on back. ஐயோ,
ஏய்
சிரிக்காதடா சீர்கட்ட நாயே, உனக்கு ஒரு சிரிப்பு ஒரு கேடா?
ஏன்டியா ஏன் நான் சிரிச்சாயினா வாய் பாய் கூட அப்படின்னு. சித்திரத்து முகத்தழகி, செப்பனது பேச்சழகி, தேன் சுராக்கும் இதழகி, சசி போன்ற கழுத்தழகி, மாம்பழத்து மார்பழகி, கொடியை போன்ற இடையழகி, மணல் ஓலை தொடையழகி, வாடியே தேனே, hello, I love you D.
ஆஹா, அப்படின்னா என்னங்க? அப்படின்னா என்ன?
அதான் நான் உன்னை படிச்ச பசங்கிறாங்கன்ற மூணாவது படிக்கிற பசங்களுக்கு I love you நான் தெரியும். என்னன்னு கேட்டா அது நடிக்கிறது
என்னங்க, எங்க அம்மா எங்களை செல்லமா வளர்த்துட்டாங்க அரண்மனையில.
அவனுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
எங்களுக்கு உலகமே என்னன்னு தெரியாதுங்க.
படிச்ச படிப்புலாம் வேற படிப்பு.
கனியடை ஏறிய துணையும் முத்த கைலடி ஏறிய பாலும் பனிமலர் ஏறிய தேனும் காட்சி பகலடி ஏறிய சுவையும் நனி பசு புல்லும் பாலும் கனி நல்கிய குளிரில நீரும் இவைகளை சுவைத்திடல் சுவையே எனினோ தேனே
என்னங்க?
உன் உதட்டு நல்லா ஸ்வைப்பாகுது.
அதுக்கு என்னங்க இப்ப?
அதுல ஒரே ஒரு முத்தம்.
அடச்சி வாய முடுடா. பெண்ணால் போதையாக தெரிகிறதா? கடலோர இருப்பவனுக்கு கடல் ஆழம் தெரியாது. கடலில் மூழ்கி முத்திருப்பது தான் கடலில் ஆழம் தெரியும். பெண்ணின் பெரும் உனக்கு தெரியும். தன் கணவனுக்காக மதுரை இந்த கண்ணகித்தான் தெரியும். முள்ளத்தினால் குத்திவிடும், நெருப்பத்தால் சுட்டுவிடும். எங்க ரெண்டு பேரும் தொட்ட நீ கெட்டடா.
மோத்தா உங்க ரெண்டு பேரையும் நான் தொட்டா பாருங்க எப்படி தொட்டு போறேன்.
உன்னால தொட முடியாதுடா.
வானா வம்பெல்லாம் வாங்கடி, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்.
டேய், வந்த வழி பார்த்து போனா உனக்கும் நல்லது, எங்க ரெண்டு பேரும் நல்லது.
சரி, இந்த அழகை பார்த்த பிறகு இந்த இடத்திற்கு போவதற்கு மனமே வருகிறது. பாப்பா.
அண்ணா.